நேயர்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். நான் உங்களிடையே பேசி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது மறுபடியும் உங்களிடையே பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நாம் பார்க்க போகிற இந்த பதிவு சந்திர கிரகணத்தை பற்றி. இது முழு சந்திர கிரகணம். இது எப்போ ஏற்படுறது? 7/9/2025, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏற்படுகிறது. இது இந்த வருடத்தின் கடைசி சந்திர கிரகணம். இனிமே அடுத்த சந்திர கிரகணம் 3/3/2026. அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ முதல்ல 7ஆம் தேதி ஏற்படுற சந்திர கிரகணத்தை பற்றி பார்ப்போம். இந்த சந்திர கிரகணம் 7ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:57க்கு பிடிக்க ஆரம்பிக்கிறது. மறுநாள் அதாவது திங்கட்கிழமை வெடிகாலத்தால் 1:26க்கு விடுறது. இது கிழக்கில் ஆரம்பித்து மேற்கில் முடிகிறது. சதய நட்சத்திரத்தில் பிடித்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடிகிறது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு 9:57க்கு தானே ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு 3 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது 4 மணிக்குள்ளே சாப்பிட்டு விட வேண்டும். அதற்கு பிறகு எதுவும் சாப்பிடக்கூடாது. இது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் சாந்தி செஞ்சுக்கணும். ஏன்னா அவன் நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகணம் இருக்குது. அதனால அவங்க சாந்தி செஞ்சுக்கணும். இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது, வீட்டில் தான் இருக்க வேண்டும். அப்படியே வீட்டில் இருந்தாலும் வீட்டில் இருக்கிற ஜன்ன கதவெல்லாம் சாத்திட்டு திரைச்சீலை இருந்தால் திரைச்சீலையை போட்டு விட வேண்டும். வீட்டின் உள்ளேயே தான் உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும். பகவான் நாமாவை சொல்லணும். வேறு அபசகமான வார்த்தைகளோ எதுவுமே சொல்லாமல் பகவான் நாமா ராமா ராமான்னு சொல்லுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க, ஓம் சந்திராய நமகா சந்திராய நமகா, இப்படி எதை வேணாலும் பகவான் நாமாக்களை சொல்ல வேண்டும். தேவைப்பட்டால் கையில் ஒரு தர்பை புல்லை வைத்துக் கொள்ளணும். தேவைப்பட்டால் இல்லை, கையில் ஒரு தர்பை புல் வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இந்த கிரகண நேரத்தில் எப்போ தர்ப்பணம் செய்யணுமா? சூரிய கிரகணமாக இருந்தால் பிடிக்கும் நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இது சந்திர கிரகணம், ஆகவே விடும் நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 9:57க்கு பிடிக்கிறதா, மறுநாள் வெடிகாலத்தால் திங்கக்கிழமை 1:26க்கு முடிகிறதா, அந்த 1:26 டயத்தில் தான் நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது உடம்பு முடியாதவா வயசானவா அவன்லாம் எழுந்துன்னு செய்ய முடியலன்னா அவன் மறுநாள் காத்தால வெடிகாத்தால எழுந்துட்டு பல் துலக்கி விட்டு குளித்து விட்டு தர்ப்பணம் செய்து விட்டு அதற்கு பிறகு காப்பி சாப்பிட வேண்டும். முடிஞ்சவன் ராத்திரி 1:30 மணிக்கு குளிச்சுட்டு தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவாளுக்கு தான் இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பால், தயிர், உப்பு, புளி போன்றவற்றில் ஒரு தர்பை பிள்ளை போட்டு வைக்க வேண்டும். இந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் ஒரு சின்னூண்டு ஒரு விரல் நீட்டுக்கு ஒரு தர்ப புல்லை கட் பண்ணி இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு வைக்க வேண்டும்.